Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் நடிகர்கள் யார் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்கன்னு ஒரு லிஸ்ட்டை வந்து ஏசியாநெட் வெளியிட்டிருக்காங்க. இந்த பட்டியலில் வந்து ஆறாவது இடத்துல ராம் சரண் இருக்கிறாரு. அவர் வந்து 100லேருந்து 130 கோடி வரைக்கும் வாங்குறாரு. அடுத்து வந்து அஞ்சாவது இடத்துல அல்லு அர்ஜுன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 100லேருந்து 150 கோடி வரைக்கும் வாங்குறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் நாலாவது இடத்துல இருக்கிறார். இவர் வந்து 100லேருந்து 150 கோடி வரைக்கும் வாங்குறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல பிரபாஸ் இருக்கிறாரு. இவர் வந்து 150ல இருந்து 200 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. இந்த பட்டியலில் வந்து இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பவர் வந்து விஜய். இவர் வந்து 200 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. அடுத்து என்ன, முதலிடம் யாருக்குன்னு தானே கேட்குறீங்க? வேற யாரு, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இவர் வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்துல வந்து 200 கோடி வரைக்கும் வந்து சம்பளம் வாங்குகிறார். இந்தியாவிலே ஏன் ஆசியாவிலே வந்து அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக தலைவர் இருக்கிறார். சுமார் 50 வருடத்துக்கு மேலாக வந்து இந்திய சினிமாவின் தவிர்க்க முடியாத சக்தியாக இருந்து வருகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.